கொழுப்பு பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே கொழுப்பாக சாப்பிட்டா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாலியோ டயட்டில் இருக்கேன் அப்படின்ற பேரில் நாம் குறைவான கொழுப்பும் குறைவான கார்போஹைட்ரேட்டும் எடுத்தால் நமக்கு சிக்கல் தான். மாவு சத்து, சர்க்கரை இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுடைய ஜீரண சக்தி நிறைய சிரமப்படும். அது மாதிரி கொழுப்பு சாப்பிடும்போது அதை சீ ஜீரணம் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் அது கொழுப்பு செரிக்கிறதுக்கு எந்த விதமான நச்சு பொருளையும் நம்மளுடைய ஜீரண உறுப்பு நீக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் மாவுச்சத்து சர்க்கரை சேர்க்கும் பொழுது நிறைய நச்சு பொருள் இருக்கும். அதை வந்து உணவுலேருந்து எடுக்கிறதுக்கு நம்மளுடைய இன்டெஸ்டைன் ரொம்ப சிரமப்படும். குறிப்பாக புல் உணவு மாமிசம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான மாமிசத்தில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். நிறைய பேர் என்னுடைய தாத்தா அப்படி தான் சாப்பிட்டாங்க, பாட்டி தான் அப்படி தான் சாப்பிட்டாங்க, என்னோட முன்னோர்கள் தான் இப்படி தானே சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் முன்னோர்கள் உணவை ஒரு அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி செய்து பார்த்தபோது கிடைச்ச ஒரு கால்குலேஷன் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க சாப்பிட்ட சாப்பாடில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பர்சன்ட் கொழுப்பும் பதினஞ்சு பர்சன்ட் புரோட்டீனும் இருபது பர்சன்ட் கார்போஹைட்ரேட்டும் தான் இருந்திருக்கு. காலப்போக்கில் அது மாறி நாம் அதீத கார்போஹைட்ரேட் உணவுக்கு அடிமையாயிட்டோம். கொழுப்பு நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற விட்டமின்ஸை நம்ம உடம்பு கிரகிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. சுத்தமான கொழுப்பு மட்டும் சாப்பிடும்போது அது நம்மளுடைய சர்க்கரை அளவுகளில் எந்த விதமான சேஞ்சஸையும் கொடுக்கறது இல்லை, சர்க்கரையை உயர்த்துறதே இல்லை. நம்ம பேலியோ டயட்டில் வழக்கமாக சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்டெல்லாம் ரொம்பவும் குறைச்சிட்டு அல்லது நிறுத்திட்டு அதிகமான கொழுப்பு எடுக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இன்சுலின் ஸ்பைக் அப்படின்ற ஒரு கண்டிஷன் நடக்கிறது இல்லை. அதனால செல்கள் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பண்ணுறதில்லை. இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் நடக்காததுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டயபெட்டிஸ்ல இருந்து வெளியில் வந்துடுறோம். டயபெட்டிஸ் வந்து குணமாயிடுறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம டயபெட்டிஸை பேலியோ டயட் மூலியமா ஒரு கட்டுக்குள்ளே வைக்கிறோம். பேலியோ டயட் மூலியமா டயபெட்டிஸை கட்டுக்குள்ளே வச்சிருந்தா கூட எப்பெல்லாம் அவங்க மாவு சத்து சாப்பிட்றாங்களோ அப்பெல்லாம் மறுபடியும் சர்க்கரை அளவுகள் உயரும் அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. நேரத்தில் டாக்டர்ஸ் சொல்ற மாதிரி ஒரு கார்போஹைட்ரேட் உணவுல இருக்கிறவங்க கொழுப்பை குறைச்சிக்கோங்க அப்படின்றது மாதிரி தான். கார்பையும் அதிகமாக எடுத்து அதோடு சேர்த்து கொழுப்பையும் எடுத்தோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான சர்க்கரை போக மீதி சர்க்கரையும் நம்ம சாப்பிட்ட கொழுப்பும் சேர்ந்து நம்ம உடம்புல போய் கொழுப்பாக தான் சேரும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், பேலியோ டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அதை சரியான முறையில் முழுமையாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த யோயோ டயட் மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு டயட்டு, ரெண்டாவது நாள் வேற டயட்டு, அந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா முழுசாக பலன் அளிக்காது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த வீடியோவில் கார்போஹைட்ரேட்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம்.